நம்முடைய கர்த்தராக இருக்கிற இயேசு கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த நாட்களிலும் மிக கொடிதான ஒரு காலத்துக்குள்ளே வந்திருக்கிறோம். உலகம் பூரா அழிவுக்குள்ளே வந்துக்கிட்டு இருக்கு. நல்லா தெரியும். ஒரே நாளில் எத்தனையோ பூகம்பம், எத்தனையோ அழிவுகள். நான் அதெல்லாம் பேசிக்கிட்டு இருந்தால் உங்களுக்கு இந்த காலம் போதாதீங்க. ஆனால் உண்மையிலே அழிவுக்குள்ளே வருதுன்னு எல்லாருக்கும் தெரியும். இந்த நாட்கள்லையாவது நாம் ஒரு காரியத்தை சரியாக செய்கிறோம். என்ன செய்கிறோமா? விசுவாசம் உள்ளவனாகி ஞானஸ்தானம் பெற்றவன் தான் ரட்சிக்கப்படுறான். சரி, நீங்கள் ஞானஸ்தானம் வாங்கியிருக்கலாம், ஆனால் என்ன விசுவாசத்தில் இருந்தீங்கன்னு பார்க்க போகிறீங்க. அதனால் வேதத்தில் இந்த காரியங்களை குறித்து பார்க்குறோம். மார்க் பதினாறு பதினாறில் விசுவாசம் உள்ளவனாகி ஞானஸ்தானம் பெற்றவன் ரட்சிக்கப்படுவான். எப்படி ரட்சிக்கப்படுவீங்க? ஏதோ ஞானஸ்தானம் வாங்கிட்டேன் ரட்சிக்கப்பட்டேன்னு சொல்லிக்கிட்டு அலைகிறதில்ல. அந்த ரட்சிக்கப்படுதல் என்ன, எப்படி ரட்சிக்கப்பட முடியும் எப்படி என்பதை குறித்தான் பார்க்க போகிறோம். மார்க் ஒன்று பதினஞ்சில் காலம் நிறைவேற்றிட்டு தேவனுடைய ராஜ்யம் உன் பக்கத்தில் வந்துருச்சு, அதனால் மனம் திரும்பி இந்த சமீபத்தில் வந்திருக்கிற ராஜ்யத்தின் சுவிசேஷத்தை, நற்செய்தியை விசுவாசி, அதான் விசுவாசிகள் சொன்னார். இப்படி விசுவாசித்து ஞானஸ்தானம் பெறுகிறவன் ஜலத்தினால ஞானஸ்தானம் பெற்றவனா அதை பார்க்கிறான். ஜலத்தினால் ஆவியினால் மறுபடி பிறந்த உடனே அதுக்குள்ளே பிரவேசிக்க முடியும். இந்த பூமியில் உன் வாழ்க்கையில் பிரவேசித்து ஆகணும், அதுக்குள்ளே வாழணும், அவரால் வழிநடத்தப்படணும். அந்த காரியத்தை நீங்கள் பார்ப்பீங்க. லூக்கா எட்டு பத்தில் தேவனுடைய ராஜ்யத்தின் ரகசியங்களை அறியும்படிக்கு உங்களுக்கு அருளப்பட்டது. ஹலோ, அந்த ராஜ்யத்தினுடைய ரகசியங்கள் நிறைய இருக்கப்பா. மற்றவர்களுக்கெல்லாம் ஓமையினாலும் ஓமானங்களாலும் சொல்லியிருக்காரு. லூக்கா எட்டு பன்னெண்டில் பார்த்தீங்கன்னா, எப்படி இந்த ராஜ்யத்தின் சுவிசேஷத்தை எப்படி நீங்கள் அறிகிறீர்கள், எப்படி அதை காண்கிறீர்கள், எப்படி அதற்குள் பிரவேசிக்கிறீர்கள்னு பார்த்தீங்கன்னா, இது வேற ஒன்றும் இல்லைப்பா, ஒரு கடுகு விதை தான். இந்த கடுகு விதையை ஒருவன், யார்? இயேசு கிறிஸ்து தான். விதை விதைக்கிறவன் ஒருவன். ஐயா, உங்கள் பாஸ்டரில் உன்னை நடத்துகிற, சபையில் நடத்துகிற பெரிய போதகர்கள் இல்லை, உனக்குள்ள தேவனுடைய ராஜ்யத்தின் விதையை விதைக்கிறவரே இயேசு கிறிஸ்து தான். நீ இடம் கொடு, அவங்க மூலமாக போதிக்க வைப்பார். ஆனால் விதைக்கிற வெறும் வசனம் இல்லை. பைபிளில் ஆதியாகமத்திலிருந்து வெளிப்படுத்துகிற விசேஷம் வரைக்கும் நிறைய தேவ வசனங்கள் இருக்குது. அதை விதைக்கலை.
கவனமாக கவனி, தேவனுடைய ராஜ்யத்தின் சுவிசேஷத்தை விதைக்க புறப்பட்டான். இதான் இயேசு கிறிஸ்து அவர் உபதேசித்தது, அவர் பிரசங்கித்தது. இதான் நாலு சுவிசேஷம். இன்னும் அப்போஸ்தலர் நடவடிக்கையிலிருந்து உள்ள நிருபங்கள் எல்லாம் அவருடைய சீஷர்கள் பிரசங்கித்தது. இதை எல்லாத்தையும் எடுத்து நீங்கள் பார்ப்பீர்களே, ஆனால் அவன் விதைக்கிறவன் புறப்பட்டான். அவர் சொல்கிறாரு, அப்படி விதைக்கும் பொழுது லூக்கா எட்டு பன்னெண்டில் வழியருகே விழுது சில விதை. நிறைய எல்லாரும் கேட்டாங்க, நல்லா கவனிங்க. மலை மேலே ஏறி அவர் வாய் திறந்து உபதேசித்து சொன்ன உபதேசங்கள் ஆவன. ஆவியிலே எளிமையுள்ளவர்கள் பாக்கியவான்கள், உபதேசம் பாக்கியவான்கள், ராஜ்யம் தேவனுடைய ராஜ்யம் பக்கத்தில் வந்துருச்சு. ஆவியில் எளிமையாகு, சமாதானம் பண்ணு, நிறைய சொல்லிக்கிட்டே வர்றாருப்பா. அதெல்லாம் நீங்கள் எத்தனை இடம் வாசிச்சிருப்பீங்க, வீட்டில் சும்மா உட்காந்துக்கிட்டு இருக்காத, எடுத்து வாசி. இன்னும் சொல்கிறாரு, அவர் விதைக்கிற வசனம் ஒரு சில விதைகள் வழி அருகே போய் விழுந்தது. இருதயத்தில் ஓரத்தில் எங்கேயோ விழுது, இருதயத்தில் நல்ல இருதயத்தில் விழலை, எல்லாத்தையும் வாங்குது. அது மனுஷன் உலகத்தில் பேசுகிற எல்லா காரியங்களையும் உள்ளே வாங்கி வைக்கிற ஒரு வசனத்தை போல தேவனுடைய வார்த்தையை கேட்குறாங்க. ஹலோ, தேவனுடைய ராஜ்யத்துக்கு அடுத்த விதை எப்படி போய் விழுந்திருக்குன்னு பாருங்க. நல்ல விதை. அவர்கள் விசுவாசித்து இந்த ராஜ்யத்தின் சுவிசேஷத்தை விசுவாசித்தாங்க. ஆனால் என்ன செஞ்சாங்க? ரட்சிக்கப்படாதபடிக்கு. இப்படி விசுவாசித்து அவர்கள் ரட்சிக்கப்படாதபடிக்கு பிசாசானவன் வந்து அவ்வசனத்தை அவர்கள் இருதயத்திலிருந்து எடுத்து போடுகிறான். ராஜ்யத்தினுடைய சுவிசேஷத்தை எல்லாத்தையும் இல்லைப்பா. பழைய ஏற்பாட்டு காலத்தில் சொன்ன உடன்படிக்கை, பழைய ஏற்பாட்டு காலத்தில் அவர் கொடுத்த வாக்கு தத்தங்கள், மாதா மாதம் உனக்கு போதகர்களெல்லாம் எடுத்து எடுத்து வைக்காங்கல்ல, இந்த மாதம் இது, அடுத்த மாதம் இது, அல்ல நாளுக்கு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு உபதேசம், இதெல்லாம் நீ உள்ளே வாங்கி வச்சா பிசாசு வந்து எடுத்து போட மாட்டான். தேவனுடைய ராஜ்யத்துக்கு அடுத்த உபதேசம் ஏதாவது உள்ளே வந்தால் அதைத்தான் பிசாசு எடுக்கிறான். சாக போகிற வயசானவ ஒரு நூற்றி பத்து வயசில் ஒருத்தர் சாராருன்னா அவற்றை கேளுங்க. பழைய ஏற்பாட்டு காலத்தில் சொன்ன உபதேசங்கள்லாம் இருக்கும், அங்கே கொடுத்த உடன்படிக்கையெல்லாம் இருக்கும், வாக்குத்தத்தங்கள்லாம் சொல்லுவார். தேவனுடைய ராஜ்யத்தின் சுவிசேஷம் உள்ள இருக்காது. சத்துரு எடுத்து போட்டுதான்ப்பா, வழி அருகே விதைக்கப்பட்ட நிலத்தில் இருந்தா. அதான் சொல்றார் மத்தேயு பதிமூணு நாளில், அவன் விதைக்கையில் சில விதைகள் வழி அருகே விழுந்தது. இன்னும் பிசாசானவன் மட்டும் இல்லை, பறவைகள் வந்து அதை பட்சித்து போட்டது. என்னப்பா, உன் இருதயத்துக்குள்ளே வந்து, உன் ஆத்மாவுக்குள்ளே வந்து, உன் ஆவிக்குள்ளே வந்து காக்கா குருவி உள்ளே வந்து அதை எடுத்துகிட்டு போச்சா? இல்லை. பறவைகள் சொன்னால் இல்லாமல் போகிற பொருட்கள் மேலே கண்களை பறக்க விட்டு அலைகிற உலகத்து ஜனங்கள்.
நீதிமொழியில் இருபத்தி மூணு நாலு அஞ்சை எடுத்து வாசித்து பாரு. அதான் பறவைகள், வானத்து பறவைகள், இன்னும் காகங்கள், இதெல்லாம் உள்ளே வந்து அதை எடுத்து போடுது. இன்னும் அதில் என்ன செய்கிறாரா, மத்தேயு பதிமூணு இருபதுல வசனத்தை கேட்டும் உணராது இருக்கிறபடினாலே பொல்லாங்கன். பிசாசை எப்படி கூப்பிட்றாரு பாருங்க, பொல்லாங்கு செய்கிறவன் உனக்கு. அந்த பொல்லாங்கன் வந்து அவன் இருதயத்தில் விதைக்கப்பட்டதை பறித்து கொள்ளுகிறான். ஆ ஏன்னா உனக்கு உணர்வே இல்லையே. இதான் வழியருகே விதைக்கப்பட்டவன். ஏன்னா விசுவாசம் உள்ளவனாகி அந்த ராஜ்யத்துக்கு உள்ளே பிரவேசிக்கிறதுக்கு மனம் திரும்பணும், வழியை சரி பண்ணணும், கர்த்தருக்கு வழியை ஆயத்தப்படுத்தணும். அதைத்தான் சொல்கிறாரு லூக்கா எட்டு அஞ்சில், விதைக்கிற ஒருவன் விதையை விதைக்க புறப்பட்டான். ஒருவன் விதைக்கிற ஒருவன், நான் அடிக்கடி சொல்கிறேன், இயேசு கிறிஸ்து மனுஷகுமாரன் இந்த பூமியில் விதைச்ச ராஜ்யத்தின் சுவிசேஷம். அவன் விதைக்கில் சில விதை வழியருகே விழுந்து விழுந்தது, மிதியுண்டது. மற்றவங்க சொன்ன காரியம், வீட்டுக்குள்ளே மற்ற மனைவி சொன்னது, பிள்ளைய சொன்னது, குடும்பத்தை சுற்றியில் இருக்க ஜனங்கள் சொன்னது, வேலை பார்க்கிற இடத்துல மற்ற மனிதர்கள் சொன்னது, உலகத்தின் பிழைப்புக்காக வேண்டி சொல்லப்பட்ட அநேக படிப்பு காலேஜில் படித்தது, இதெல்லாம் உள்ளே வந்த உடனே இது மிதியுண்டது, அது மேலே ஏறி நடக்குது. அந்த வார்த்தைகள், வசனங்கள், உபதேசங்கள், உலக உபதேசங்கள் அதெல்லாம் இது மேலே ஏறி நடக்குது. அதனால் மிதி உண்டது. ஆகாயத்து பறவைகள் வந்து அதை பட்சித்து போட்டது, விழுங்கிருச்சு. அதான் சொன்னேன் உலகத்து ஜனங்க. இதான் ஒன்றாம் சங்கீதம் ஒன்றாம் வசனம். சரி, இன்னும் பார்க்குறீங்க லூக்கா எட்டு ஆறில் இன்னும் வேறொரு இடம், கற்பாறை. சில விதைகள் கற்பாறையின் மேல் விழுந்தது. எப்படி பாருங்கப்பா, அது முளைச்சது, நல்ல விதை, தேவனுடைய ராஜ்யத்தினுடைய சுவிசேஷம். அதற்கு ஈரம் இல்லாததினாலே ஆவியில் உற்சாகம் இல்லை வந்துட்ட. கற்பாறை இருதய கல்லா வச்சிருக்கிறான். தேவனுடைய ராஜ்யத்துக்கு அவன் பங்காளியே ஆகிறதுக்கு மனதில்லை. ஞானஸ்நானம் வாங்கியிருக்கலாம். எப்பா நீ அந்நிய பாஷை கூட பேசலாம், கையை தட்டலாம், ஆடலாம், குதிக்கலாம், உன் இருதயம் கற்பாறையாக இருந்தால் மனம் திரும்பு. ஏன்னா அவர் சொல்கிறாரு, ஈரம் இல்லாததினால். ஈரம்னு சொன்னால் ஆவி, ஆவியில் உற்சாகமாக இருக்கணும். ஆவி உற்சாகம் இல்லைன்னா பரிசுத்த ஆவி உனக்கு கொடுக்கப்பட மாட்டார். நீ என்ன வேணாலும் கூப்பாடு பண்ணலாம், நான் அபிஷேகம் பெற்றிருக்கேன்னு கூட சொல்லலாம். உன் இருதய கல்லாக இருக்கான்னு பாரு, திருந்திக்கோ. அது உலர்ந்து போயிட்டு, விதை முளைச்சது லேசா, கொஞ்ச நாள் ஆதி அன்பை விட்டு ஓடிடுவான். இன்னும் வேதம் சொல்லுது பதிமூணு இருபதுல மத்தேயுல, கற்பாறை இடங்களில் விதைக்கப்பட்டவன் வசனத்தை கேட்டு உடனே அதை சந்தோஷத்தோடு ஏற்றுக்கிடுவான். ஆஹான்னு. ஆனால் என்ன நடக்கு? ஆகிலும் தனக்குள்ளே வேறில்லாதவனாய் கொஞ்ச காலத்திலே மாத்திரம் நிலைத்திருந்து, தனக்குள்ளே வேறு இல்லாதவனாய் அந்த சுவிசேஷத்தின் மேலே அன்பு கூறாம, அதை தேடாம, அதை நிலைச்சிருக்க பிரியப்படாமல் இருந்து வேறு இல்லாதவனாய் கொஞ்ச காலத்தில் மாத்திரம் நிலைத்திருப்பான். வசனத்தின் நிமித்தம், இந்த ராஜ்யத்தின் நிமித்தம் உபத்திரவமும் துன்பமும் உண்டான உடனே இடரல் அடைவான். ஐயோ, தெரியாதனமா இந்த ராஜ்யத்தை நான் தேடுறேனே, ஆ புத்தி இல்லாத மனுஷனே, மதியேடனே, இடரல் அடைகிறான். அதனால தான் அவர் சொன்னார் மத்தேயு பதினொன்றாறுல, என்னிடத்தில் இடரல் அடையாது இருக்கிறவன் எவனோ அவன் பாக்கியவான், அவன் தான் தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்திரிக்க முடியும். மூணாவது ஒரு காரியத்தை சொல்றார் பாருங்க, முள்ளுள்ள இடம். மத்தேயு பதிமூணு இருபத்தி ரெண்டுல முள்ளுள்ள இடங்களில் விதைக்கப்பட்டவன் வசனத்தை கேட்கிறவனாய் இருந்தும், உலக கவலை, இந்த உலகத்தில் ஜீவிக்கிற உலக கவலை, உனக்கு மேலே உன்னை உண்டாக்கிறவர், உன்னை தாயின் கருவிலிருந்து உன்னை காத்து வழி நடத்துகிறவர் கூட இருக்கிறாருங்கிற இதே மறந்து போய் உலக கவலையில் இன்னும் ஐஸ்வர்யத்தின் மயக்கம், உலக ஐஸ்வர்யம் மாயை, அந்த மயக்கத்தை நெருக்கி போடுகிறதுனால இது நிறைய உள்ளே வந்ததுனால உள்ள விதைக்கப்பட்டிருந்த தேவனுடைய ராஜ்யத்தின் சுவிசேஷம் உபதேசங்கள் இதெல்லாம் நெருக்கி போடுகிறதுனால அவனும் பலனற்று போவான். இன்னும் லூக்கா எட்டு பதினாலில் பார்த்தீங்கன்னா அவன் கேட்குறான், கேட்ட உடனே போய் பிரபஞ்சத்திற்குரிய கவலைகளினாலும் ஐஸ்வர்யத்தினாலும் சிற்றின்பங்களினாலும் மாம்ச இச்சைகளுக்குள்ளாக போய் சிற்றின்பங்களினால் நெருக்கப்பட்டு பலன் கொடாது இருக்கிறார். சரியப்பா, நாலாவது ஒரு காரியத்தை பார்க்குறீங்க, நல்ல நிலம். லூக்கா எட்டு பதினஞ்சில் நல்ல நிலத்தில் விதைக்கப்பட்டவர்கள் வசனத்தை கேட்டு, என்ன வசனம்? வேத வசனம்னா ஆதியாகமத்திலிருந்து கடைசி வரைக்குள்ள வசனங்களே அல்ல, தேவனுடைய ராஜ்யத்தில் உபதேசமாகிய காரியங்களை வசனத்தில் கேட்டு எப்படியா அதை உண்மையும் அதுக்கு கீழ்ப்படுகிறதுக்கு தன்னை ஒப்பு கொடுத்திருக்கிற உண்மையுள்ள இருதயம், நன்மையுமான இருதயத்தில், ஆத்மாவுக்கு நன்மையை தேடுகிற இருதயம், ஆவிக்கு நன்மையை தேடுகிற இருதயம், உள்ளான மனுஷனுக்கு நன்மையை தேடுகிற இருதயம், ஜீவனையும் நித்திய ஜீவனையும் தேடுகிற நன்மையுமான இருதயத்திலே காத்து, காத்தா மட்டும் போதாது, பொறுமையுடனே காலங்கள் கடந்தாலும் பரவாயில்ல, கீழ்ப்படிய தங்கிட்ட பலன் இல்லாட்டாலும் என்னை பலப்படுத்தும்னு கேட்கிற மனிதனாய் மனுஷியாய் இருந்து பலன் அடைந்து காத்து பொறுமையுடனே பலன் கொடுக்கிறவர்களாய் இருக்கிறார்கள். மத்தேயு பதிமூணு இருபத்தி மூணில் நல்ல நிலத்தில் விதைக்கப்பட்டவனோ வசனத்தை கேட்கிறவனும், என்ன வசனம்? தேவனுடைய ராஜ்யத்தின் சுவிசேஷம்.
பைபிளில் இருக்கிற எல்லா வசனத்தையும் எடுக்கிறதுக்கு அவனுக்கு ஒன்றும் இப்படி தேவையில்லை. அதனால தான் தெளிவாக சொல்கிறாரு, கேட்கிறவனும் உணர்கிறவனுமாயிருந்து, ஐயோ இந்த வசனம் எப்படி சொல்லுதே, நான் இப்படி இருக்கிறேனே என்று சொல்லி உணர்கிறவனுமாய் இருந்து நூறாகவும் அறுபதாகவும் முப்பதாகவும் பலன் தருவான். யோவான் பதினஞ்சு ஏழில் நீங்கள் என்னிலும் இல்லை, அந்த வசனத்தை கேட்டால் மட்டும் போதாது, உள்ளே வச்சிருந்தா மட்டும் போதாது, அவன் அவருக்குள்ளே இருக்கணும். நீங்கள் என்னிலும் என் வார்த்தைகள், அவருடைய உபதேச வார்த்தைகள், இயேசு கிறிஸ்துவின் வாயிலிருந்து புறப்பட்ட அவருடைய வார்த்தைகள், தேவனுடைய ராஜ்யத்துக்கு அடுத்த காரியங்கள் உங்களில் நிலைத்திருந்தால் நீங்கள் கேட்டுக்கொள்வது எதுவோ அது உங்களுக்கு செய்யப்படும். என்ன கேட்பீங்க? தேவனுடைய ராஜ்யத்துக்குள்ளே உள்ளது அதிக கனி கொடுக்கிறவர்களாய் நீங்கள் மாறுவீர்கள். இதான் நாலாவது சொல்லப்பட்ட நல்ல நிலம். ராஜ்யத்துக்கு அடுத்த சுவிசேஷத்தை அப்படித்தான் பெருகப்பட்டது. இவங்க தான் இந்த நிலைத்திருக்கிறதுல இவருடைய பலன் குறைந்தாலோ அல்லது சரியாக தேடாமல் இருந்தாலோ அதான் நூறு அறுபது முப்பது அவருடைய சுய முயற்சியினால் பலவந்தம் பண்ணுகிறவர்கள் அதை பிடித்து கொள்ளுகிறார்கள். இவங்களால் தான் இயேசு கிறிஸ்துவுக்கு சீஷராக இருக்க முடியும். நல்ல நிலத்தில் விதைக்கப்பட்டு இருக்கிற தேவனுடைய ராஜ்யத்தின் சுவிசேஷம், அதை நல்ல நன்மையும் உண்மையுமான இருதயத்தில் காத்து பலன் கொடுக்கிறவர்கள். யோவான் பதினஞ்சு ஆறு, ஒருவன் என்னில் நிலைத்திராவிட்டால் வெளியே எரியுண்ட கொடியைப் போல அவன் எரியுண்டு உலர்ந்து போவான். அப்படிப்பட்டவர்களை சேர்த்து அக்கினியிலே போடுகிறார்கள், அவைகள் எரிந்து போகும்னு சொன்னார். பா தேவையா? நீ பலன் கொடுக்கலைனா ஒரு பிரயோஜனம் இல்லை. ஆகவே இந்த நாட்களில் சரீரத்துக்குள்ளே இருக்கிற இருதயம் எப்படிப்பட்டதா இருக்குன்னு சோதித்து பாருங்க. அவர் உனக்கு மாற்றி தருவார். கேளுங்க. சுத்த இருதயத்தை என்னிலே சிருஷ்டியும், நிலைவரமான ஆவியை எனக்குள்ளே புதுப்பிச்சு தார ஆண்டவரேன்னு கேளுங்க, நிச்சயமாக கொடுப்பார். பலனடைவீர்கள். கர்த்தர் உங்களை மென்மேல ஆசீர்வதிப்பார். எல்லாம் பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, இந்த வேலைக்காய் உம்மை துதிக்கிற ஸ்தோத்தரிக்கிறப்பா. விசுவாசம் உள்ளவனாகி ஞானஸ்தானம் பெற்றவன் ரட்சிக்கப்படுவான் என்று சொன்னீரே. ரட்சிக்கப்படுவதற்கு தேவனே உம்முடைய ராஜ்யத்தின் சுவிசேஷத்தை நல்ல இருதயத்திலே உள்ளே காத்து வழி நடத்தத்தக்கதாய், அதில் பலனடையத்தக்கதாய் இருக்கிற மனிதர்களாய் இந்த செய்தியை கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளை மாற்றும். தேவனே, அழைக்கப்பட்டவர்களோ அநேகர், தெரிந்து கொள்ளப்பட்டவர்களோ மிகவும் சிலர் என்பதை அறிந்து அவர்கள் அந்த பாக்கியத்தை பெற்றுக்கொள்ள உதவி செய்யும். முற்றிலுமாய் காத்துக்கொள்ளும். கர்த்தரும் அருமை இரட்சகருமான இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.
For contact Evangelist K P John David, Door of the Life Ministries, Kovilpatti, six two eight five zero two. Phone number seven two zero zero six two zero zero nine zero eight zero seven two one four double eight zero nine. Bank details: State Bank of India, Kovilpatti. Account number double one zero one double seven nine five one zero one. Branch code zero zero eight five nine. I F S code S B I N zero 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 eight five nine. M I C R code six two seven double zero two zero double one. SWIFT code S B I N I N B B four six nine.